வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வழக்கமாக ஓடிடியில் தேய்ச்சி வெட்டியாக பார்த்து வீணாக போகிற விஷயங்களை சீனாக பண்ணுறதுக்கு அமெரிக்காவிலேருந்து talkJUDGEஇல் கூப்பிட்டுருக்காரு. நம்ம ராஜீவ் காந்தி கொலை வழக்கு இந்த ஹண்ட் சீரியல் பார்த்தோம், அதை பற்றி பேசலாமா?
ம். ஆமா, நம்ம கூட அந்த டைம்ல 90ஸ்லலாம் அந்த ராஜீவ் காந்தி இறந்தப்போ ஜூனியர் விகடனை வந்து ரொம்ப க்ளோஸாக நிறைய படிச்சு அதை ரொம்ப ஆர்வமாக ஃபாலோ பண்ணுவோம். அதனால கூட இந்த சீரியல் வந்த உடனே நமக்கு பார்க்கணுங்கிறது ஒரு பெரிய ஆர்வத்தை தூண்டித்து, நீங்கள் கூட சாப்பாடு கூட இல்லாமல் செத்த சமயத்துலலாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கல்ல?
அது ஏன் கேட்குற, யாரோ ஒருத்தனுக்கு வந்து அந்த இந்திரா காந்தி செத்தப்போ சீக்கியர்கள்லாம் கொன்ன மாதிரி ராஜீவ்காந்தி செத்தப்போ தமிழர்கள்லாம் கொன்னா வந்து நம்ம நல்ல பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு யாரோ 2-3 காங்கிரஸ்காரங்க நினச்சி அங்கே துரத்த நான் ஒரு 3 நாள் வந்து ஹவுஸ் அரெஸ்டாக உள்ளே படுத்துட்டு இருந்தேன்.
ம்.
சோறு தண்ணி இல்லாமல் படுத்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
சரி, அதை விடு, நம்ம இந்த கதைக்கு வருவோம்.
ம்.
ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது.
ம். ம்.
முழுக்க வந்து அந்த காஸ்டிங் ரொம்ப நல்லா இருந்தது.
காஸ்டிங். ம்.
ஆக்சுவலாக வந்து ரொம்ப நிஜத்துக்கு ரொம்ப க்ளோஸாக காஸ்டிங் இருந்தது.
இருந்தது. அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டாவது மூணாவது நாலாவது எபிசோட்ல எல்லாமே நல்ல வந்து சீரியல் சூடு பிடிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் அந்த நளினி முருகன் பிடிபடுற சீரியல் அன்னைக்கு நம்ம அதை உட்காந்து அதை பார்த்து முடிச்சோடனே பயங்கர கிரிப்பிங்காக இருந்தது அது நமக்கு.
அப்படியே கிரிப்பிங்காக அந்த டக் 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 மூமெண்ட்ஸ் அப்படியே செம்மையாக இருந்தது.
ம்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம், அந்த எபிசோடு வந்து எல்லாத்தோடவே ரொம்ப சூப்பராக நல்லா இருந்தது எடுத்திருந்த விதம்.
அதே மாதிரி மியூசிக் வந்து it was not disturbing. ஃபோட்டோகிராஃபிலாம் நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து ஒரு ஓவராலாக கிரியேஷன் வந்து அது வந்து ஒரு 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 கிளாஸ் கிரியேஷன் அது இது இருந்தது.
ம். கிரியேஷன்
அந்த அந்த ஒரு தரம் இருந்தது, படமாக்கல்ல ஒரு தரம் இருந்தது. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, நல்லா தான் இருந்தது.
கண்டிப்பா. ம் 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 ம்.
ஆனால் குறைகள் இருக்கதான் செய்யுது.
ஆ.
ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது வந்து டப்பிங்.
ம்.
நிச்சயமாக ஹிந்தியில் எடுத்து தமிழில் டப்பிங் பண்ணியிருக்காங்கன்றது வந்து தெளிவாக தெரியுது. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் 2-3 பேரை உட்கார வச்சு நான் முருகா போட வச்சாங்க பாரு.
ம்.
இது சச்ச ஒரு பீகார் அல்லது ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் அந்த முருகா போடுறதுன்றது. நம்ம ஊரில் அவங்க வந்து தோப்புக்காரன், ஆமாம் தோப்புக்காரன் போட வைக்கிறேன் அல்லது அந்த முட்டிக்கால் போட வச்சேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க தவிர முருகா போட வச்சேன் கோழி போட வச்சாங்கன்னா சொல்லவே மாட்டாங்க.
அந்த வார்த்தை.
அது வந்து it just அந்த ஒரு சீனில் வந்து தெரிஞ்சிருது நமக்கு, ஆடா ஹிந்திக்காரங்க எடுத்துருக்காங்கடா அப்படின்றது தெரிஞ்சு போயிட்டு.
அதே மாதிரி சில கோஇன்சிடென்ட்ஸ் இல்லாமல் அந்த கோமேஸ்வரன் வந்து கோணேஸ்வரன் பிடிபடுற அந்த சீன் லைசன்ஸ் இல்லாமல் பிடிபடுறான். அதே மாதிரி அந்த சிவராசனை தப்பிக்க வைக்கிற ஒரு 3 பேர் வந்து கவுண்டம்பாளையத்துல கோயம்புத்தூர்ல அதே மாதிரி லைசன்ஸ் இல்லாம ட்ரிபிள்ஸ்ல வர்றதுனால பிடிபடுறாங்க. இது ரெண்டுமே வந்து இந்த மாதிரி சாதாரணமா பிடிபடுறதுனால அந்த SIT காரங்க வந்து பெருசா ஒன்றும் வேலையே பண்ணலையோங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு வரவழைக்கிறது.
அதுதான் நோக்கமானு கூட தெரியல. ஆனா வந்து இவ்வளவு பெரிய ஒரு விசாரணையில இந்த மாதிரி ஒரு கோயின்சிடன்ஸ்ல, அதுவும் ஒரே சீரியல்ல ரெண்டு முறை அதே மாதிரி ஒரு கோயின்சிடன்ஸ் வர்றது கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது.
ம்.
இதுவாக தான். இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸை இவங்க டச்சே பண்ணல.
ம். பண்ணல.
தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து இந்த பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணிச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, திமுக உடஞ்சி மதிமுக வந்ததுக்கு இதான் காரணம்.
ம்.
அதே போல வந்து சிவராசன் வந்து ஜெயலலிதாவை கொலை பண்றான்றான். ஜெயலலிதா வந்து அந்த டேட்ல May 21, 1991 அல்லது May 30, 1991, அந்த 10-15 நாளைக்குள்ள அந்த டைம்ல வந்து Jayalalithaa was not a big force.
ம். ம். ம்.
Okay, அவங்க அதுக்கு முன்னாடி ஆட்சி அமைக்கல. She was not a big force. Okay, அவங்க கொலை பண்ணணுன்ற அளவுக்குலாம் அதுக்கப்புறம் வந்து she became a terror to the tigers.
ஆனா அவ்வளவு ஒரு டார்கெட்டா
Okay, she became a terror to tigers அதுக்கப்புறம்.
ம்.
ஆனா வந்து அந்த டேட்ல வந்து she was not a threat.
ஆனா அந்த சிவராசன் ஒரு வரி சொல்ற மாதிரி இதுல வருது.
இதுல வருது. அதை என்னால நம்ப முடியல. அதுதான் சொல்றேன், அதை என்னால நம்ப முடியல.
ம்.
அதே மாதிரி வந்து ஜெயின் கமிஷன்ல ரொம்ப பேசப்பட்ட சுப்புலட்சுமி ஜெகதீசனை பத்தி ஒரு வார்த்தை கூட இதுல இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப இதுவாக தான் இருந்தது.
இது. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எல்லாமே ஒரு ஒரு அந்த கார்த்திகேயன் அவர் தான், அவர் அந்த ஹெட்டையும் சேர்த்தே ஒரு பேப்பர் புஷர் மாதிரி இருந்தாங்களே தவிர ஒரு ஒரு இதுவா ஒரு ஒரு ரொம்ப நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை நம்ம.
நீ கொஞ்சம் டீசெண்டா சொல்ற பேப்பர் புஷர், நான் வந்து பீகாரி பாபு அந்த கிளார்க்கு மாதிரி வேலை பண்ணாங்க. இந்த டேபிள் இருக்க பேப்பர் தூக்கி அந்த டேபிள்ல வைக்கிறது அவ்வளவுதான் பண்ண மாதிரி தான் காமிச்சிருக்காங்க.
அண்டு
பட் ஆக்சுவலா வந்து I will tell you one thing about Karthikeyan. சுஜாதாவுடைய கதை ஒன்று இருக்கு, வசந்த கால குற்றங்கள்ன்ட்டு. அந்த கதை வந்து ஒரு பெங்களூர் கமிஷனர் ஒரு நாள் வாழ்க்கையை பேஸ் பண்ணுது. அந்த கதையை பத்தி சுஜாதா சொன்னப்போ, அந்த கதையை எழுதுனதை பத்தி சுஜாதா சொன்னப்போ, அங்க வந்து கார்த்திகேயன் ஒரு இவர் இருந்தாரு, ஒரு கமிஷனர் இருந்தாரு. அவருடைய திறமையான இதுவை நான் பார்த்துருக்கேன், அதை பார்த்துட்டு தான் இந்த கதையை எழுதணும்னு நான் தூண்டப்பட்டேன் அப்படின்னு. So he is Karthikeyan is really a very capable person அப்படின்றத சுஜாதா பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ஈவன் பிஃபோர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு உனக்கு அது வந்து ஒரு ஃபேமஸான விஷயம் தான்.
அண்ட் ஏன் அது இன்னும் நமக்கு தோணித்துன்னா அந்த ஃபைனல் டிலேனால, அந்த 36 மணி நேரம் டிலேல அந்த டீம்ல இருக்கிற ஒரு ஆளே வந்து இவரை கேள்வி கேட்கிற மாதிரி வர்றது நமக்கு இன்னுமே நம்ம நினைச்சது கரெக்டு தானோ அப்படிங்கிறத கொஞ்சம் ஊர்ஜிதப்படுத்திடுறது.
இது ஆக்சுவலாக வந்து அதை அந்த மாதிரி நம்மளை நினைக்க வைக்கிறதுக்கு தான் சீரியலே எடுத்துருக்காங்களோ, with that particular agenda in place. அதாவது நம்ம ஆளுங்க ஒன்றும் பெருசாக கிழிச்சல்ல அப்படின்ற மாதிரி அதை காமிக்கிறதுக்காக தான் வந்து இந்த சீரியல் எடுத்துருக்காங்களோ, அல்லது அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த 90 டேஸ்ன்ற புத்தகம் வந்து அதை பேஸ் பண்ணி தான் அதுக்காக தான் எழுதியிருக்காங்களோ அப்படின்ற கேள்வி நமக்கு வரதான் செய்து. நரசிம்மராவ் வந்து ஒரு காட்சியில வர மாதிரியும் அதை வந்து நீங்க ஏன் வந்து இந்த விசாரணையுடைய முகமா சிவராசனை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நரசிம்மராவ் கேட்குற மாதிரி ஒரு சீன் வருது. ஆனா இந்த சீரியலுடைய முகமாவும் நரசிம்மராவ் சிவராசன் தான் வச்சிருக்காங்க.
ஆமா, அது என்ன அதுக்கேற்ற மாதிரி அது அது வந்து பார்த்தா அந்த உண்மை சம்பவங்கள்லாம் நம்ம யூஸ்வலா எடுக்கிறச்சே அந்த நிஜத்தையும் நிழலையும் மாறி மாறி அட்லீஸ்ட் முடியறச்சே எல்லாத்தையும் காமிப்பாங்க.
ஆமா ஆமா, இப்படி இருந்தாங்க.
அந்த மாதிரி இதுல காமிப்பாங்களோன்னு.
இன்னைக்கு இப்படி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சாங்க.
இருக்காங்கன்னு நம்ம அதை ரொம்ப எதிர்பார்த்தோம். அது ஒன்றும் வரவே இல்லை. அதே மாதிரி இன்னும் சிவராசன் செத்தப்புறமும் நிறைய பேர் பிடிபட்டிருக்காங்க.
ஆமா,
அவங்களும் முக்கியமான குற்றவாளிகள் தான். நான் அவங்கள பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனுமே இதுல வரல. அதுவும் இல்லாம ஒரு எழுத்து மூலமா கூட அதெல்லாம் கொஞ்சம் சொல்லப்படலை,
கரெக்ட். அது அப்படி அப்ரப்டா முடிக்க வேண்டிய கட்டாயம் என்னன்னு தெரியல.
தெரியல.
ஆனா நல்ல தரமா படமாக்கப்பட்டிருக்குதுன்றதுனால வந்து ஒரு முறை பார்த்துடணும்.
ம், கண்டிப்பா.
நமக்கு நெருக்கமான சரித்திரம் அப்படின்றதுனாலயும் ஒரு முறை பார்த்துறது நல்லது.
ஆ.
பார்த்துருங்க.